ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் ராசிநாதன் செவ்வாய் 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் ஆட்சி பெற்றிருப்பார். 7ஆம் இடத்தில் நட்பு வீட்டிலையும் 8ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதும், குரு உங்களுக்கு வக்கரம் பெற்று பாக்கியாதிபதி குரு 4ஆம் இடத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதே இது 2 7 கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் இருப்பது வெகு சிறப்பு. அதாவது சுயதொழில் புரிவோருக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும், அல்லது சுயதொழில் விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். புதிய தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் அந்யோன்யம் ஒற்றுமைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். அதே இது திருமண வயது கடந்தவர்கள் ஆண் பெண் இருவருக்குமே திருமண வாய்ப்புகள் நாடி வரும், தேடி வரும். உங்களுக்கு அந்த திருமணத்து ஐப்பசி கார்த்திகையில் முடியக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தும் 8ஆம் இடத்திலும் இருப்பதும், அது 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதும் உங்களுக்கு காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம், அரசு துறையை சார்ந்தவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பானதாக அமையும். ஒரு சிலருக்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் குரும் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதும் இடம்பொருள் வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் பாக்கியத்தை ஏற்படுத்தும். IT field, software லைனில் இருப்பவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், எதிர்கால சிறப்பானதாக அமையும். இந்த மேசராசினர்கள் ஐப்பசி மாதம் புறாமே கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல வலுவான கிரகநிலை இருப்பதால் ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். அதே இது 7இல் 5 கூடிய சூரியன் 7இல் நீச்சம் பெறுவது பிள்ளைகள் வழியில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளால் விரைய செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவு வரும், அல்லது படிப்புக்காக செலவழிக்கக்கூடிய சுப விரயமாக மாறும். அதனால் பிள்ளைகள் வழியில் சற்று கவனமாக இருக்கணும். 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் மனைவி வழியில் நல்ல முன்னேற்றங்களையும் மனைவி வழியை சார்ந்தவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பும் அனுசரிப்பும் கிடைக்கும். மேசராசி நேயர்கள் வந்து 7ஆம் இடத்தில் வந்து நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருப்பதால் உங்களுக்கு வந்து நல்ல தொழில் முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பானதாக அமையும். அதற்கு நல்ல கிரக நிலைகள் சாத்தியக்கூறுகள் இருப்பதால் சற்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசு காரியம் சேர்ந்தவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பானதாக அமையும். உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பானதாக இருக்கும். அதே இது வெளியூர் வெளிநாடு இருக்கும் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் பொருளாதார வரவுகளையும் ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதை நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பு எடுக்கக்கூடியதையும் மரியாதை எடுக்கக்கூடியதும் அதே இது மதிப்பெண்கள் அதிகமாக வாங்கக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணும். மேசராசினர்களை பொறுத்தவரை வரைக்கும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு 2 நெய் தீபம் போட்டு அரளி வாங்கி அர்ச்சனை பண்ணி வருவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.